நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. எல்லாருக்கும் வணக்கம்மா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி சரி. இந்த ஃபுட்டு நம்ம இப்போ எல்லாம் சாப்பிடலாமா? ஃபுட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இன்னைக்கு வந்து ஒ- ஒருவருடைய பி- பிறந்த நாள் இன்னைக்கு. இன்னைக்கு அவர் நேம் வந்து லாஸ்ட்ல சொல்றேன். அவர் பிறந்த நாள் ஒட்டி உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு டின்னர், இன்னைக்கு மதியானம் டின்னர் கறி விருந்தோட. ஓகேவா? சாப்பிடலாமா? சரி, நம்ம ஆட்டோல இருந்து எல்லாம் வெளியே எடுத்துடலாம். எல்லாரும் உட்காருங்க, போங்க. எல்லாம் வரிசையா உட்காருங்க. எல்லாம் அம்மா வரிசையா உட்காருங்க. தள்ளி உட்காருங்க. ஆ ம் உட்காருங்க. ஆ வச்சிருங்க அம்மா. உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அப்படி போய் இப்படி உட்காருங்க. இந்தாங்கப்பா, எடுத்துட்டா? ஆ ஆ பரவாயில்ல, இருக்கு. கொஞ்சம் எடுத்து கொடுங்க. வாங்க. ம் வாங்க. இல்லை, நான் எடுக்கிறேன், இருக்கட்டும். எடுத்து கொடுங்க என்கிட்ட. காட்டுங்க, கீழே வச்சு எடுங்கப்பா. ம் காட்டு. இருங்க அவர்கிட்ட. இந்தாங்கப்பா, ரொம்ப நன்றிப்பா. எடுத்துக்கப்பா. எல்லாரும் எல்லாம் உட்காந்துட்டீங்களாப்பா? வாங்கப்பா, இந்தாங்கம்மா. அடே பிடிங்க எல்லாரும். ம் இதோ வர வர வா. எடுத்துக்கோங்க. அங்கே அங்கே ரெண்டு பேர் கொடுங்க.
ஆ இந்தா, கரெக்டாக இருக்குமா? பத்தாதுப்பா. கரெக்டுமா. இந்தாங்க, வாங்க வா. இந்தாப்பா. ம் இந்த வாரப்பா வச்சுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறம் கேளு. ரெண்டு பேர் வச்சுக்கிட்டோம்ப்பா, பெரியவங்களுக்கு இல்லைல்ல. இந்தாம்மா, ரெண்டு ரெண்டு பேர் வச்சுக்கோங்க. ஒரு ஆள் நீங்கள் ரெண்டு பேர் வச்சுக்கோங்க. இந்தாம்மா, இந்தாப்பா, இந்தாங்கம்மா,
அதனைத் தொடர்ந்து இப்பொழுது அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நமது கிராம பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு ஆலய அறங்காவலர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இந்தாங்கப்பா, இந்தாங்கப்பா. ஒரு ஆளுக்கு ஒன்று ஒன்று தான்.
ஸ்ரீ பொன்னன் அம்மா அவர்களுக்கு ஆலய
ம்
நிர்வாகத்தின் சார்பாக அவர்களுக்கு தாளாட்டு வழங்கி அவர்களுக்கு தாளாட்டு வழங்கி மரியாதை சொல்லப்படுகிறது. எல்லாம் வல்ல நமது சோலையம்மனை அருள் பெற்று அருள்
வாழைப்பழம் இருக்குல்ல இன்னும்? ஆண்டிக்கு ரெண்டு ரெண்டு பேர் எடுத்துக்கோங்க. இந்தாங்க ஒன்று.
அனைவரும் அன்னதானத்தை சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் சக்தி.
ம் காட்டுங்கப்பா, காட்டுங்க, நான் போடுறேன் போ. ஆ வரவா. இந்தாப்பா, இந்தாப்பா.
போடவா? போதுமா?
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னதானத்தை சிறப்பித்த ஓம் சக்தி.
அம்மா ஒரு குழம்பு இருக்காம்மா, குழம்பு கரண்டி. கொடுங்க. நல்லா இருக்காப்பா குழம்பு? இந்த பா எடுப்பா, அப்படியே இந்த வரப்பா. யார் குழம்பு? யார் குழம்புப்பா? இந்த ஊத்துறப்பா.
அவங்க நாலு பேருக்கு கொஞ்சம் குழம்பு எடுத்துங்க.
யாருக்கு?
அவங்க சாப்பிட்டு
இதோ இருக்கு குழம்புப்பா. குழம்பு வேணுமா தம்பி? குழம்புப்பா போதுமா? ஓ வா வா வா. எங்க ஊத்த?
ஆ ஆண்டியை பாரு, ரவுண்ட் அடி. அதே மாதிரி அப்படியே போ, முன்ன போ, முன்ன போ. குழம்பு குழம்புமா, ரசம் ரசம் எடுத்துட்டு வாங்கப்பா. எப்பா ரசம், அப்படியே ரசம். ம் இந்த வந்துருச்சு ரசம். ஆ ஐயோ, நம்ம எல்லாம் சந்தோஷமா சாப்பிட்டீங்களா? நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா? நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கா? சாப்பிட்டீங்களாம்மா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காப்பா எல்லாருக்கும்? கறி விருந்து எப்படி? Thanks தேங்க்ஸ்மா. சாப்பிட்டுப்பா சார். ஆ எல்லாரும் ஹாப்பியா எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? எல்லாம் நல்லா இருந்ததா? எல்லாம் சாப்பிட்டீங்களாப்பா? உங்களுக்கு இன்னைக்கு கறி குழம்பு சோறோட இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. யார் கொடுத்துருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு யார் வந்து உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து கறி சோறு கொடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையை சேர்ந்தவர்கள் வித் விஜயராஜ் அவர்கள். அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சாவது பிறந்த நாள். அவருக்கு வயது நாற்பத்தஞ்சு வயது. அவர் வாழ்க்கையில இந்த மாதிரி அவர் பிறந்த நாளை வந்து இப்படி ஏழை எளியவர்களில் அழகா கொண்டாடிக்கிறாரு கொண்டாடி இருக்கிறாரு. கண்டிப்பா வந்து அவரோட அவரோட இந்த ஒரு பிறந்த நாள் காணும் வந்து ரொம்ப சிறப்பா அவருக்கு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போட்டு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல, மன திருப்தியா நீங்க சாப்பிட்ருக்கீங்க. மென்மேல அவருக்கு நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட அவரு என்னைக்குமே எல்லாரும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும்ட்டு நீங்க எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. எல்லாரும் பிளஸ் பண்ணுங்க அவருக்கு. சொல்லுங்க அவருக்கு, விஜயராஜ் அவர்களுக்கு அவர்களுக்கு இன்று நாற்பத்தைந்தாவது பிறந்த நாள் காணும் சென்னையை சேர்ந்தவர்கள் விஜயராஜ் அவர்களுக்கு
சென்னை
நாற்பத்தஞ்சாவது பிறந்த நாள் காணும் நோயற்ற வாழ்வு, குறையற்ற செல்வத்தோட என்னைக்கும் சீரும் சிறப்புமா அவர்களை சார்ந்தவர்கள் குடும்பம் அவர்கள் ஃபேமிலி என்னைக்குமே நல்லா இருக்கணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க.
நிற்கும் குடும்பம்
இது இந்த அன்னதானத்தை யார் தெரியுமா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது? நம்ம சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள் சாந்தி அம்மாள் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஏழை எளியோர்களுக்கு அவங்க சார்பாக கண்டிப்பா இந்த வந்து விஜயராஜ் அவர்களுக்கு மூலியமா இன்று பிறந்த நாள் காணும் அவருக்கு வாழ்த்துவோம் அப்படின்ட்டு இந்த விஷயத்தை அவங்க வந்து முன்னி நிறுத்தி அழகா அவங்க செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் சாந்தி அம்மாள் அவர்கள் சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள், அவர்களும் நல்லா இருக்கணும், அவர்கள் ஃபேமிலி நல்லா இருக்கணும். எல்லாரும் வேண்டிக்கோங்க. இல்லை சார், எல்லாரும் நல்லா இருக்கணும். கறி விருந்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்த சிங்கப்பூரை சேர்ந்த சாந்தி அம்மாள் அவர்கள் பரிபூர்ணமா ஒரு குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி நம்ம விஜயராஜ் அவர்கள் நல்லபடியா நல்லா இருக்கணும். அவர் நோயற்ற வாழ்வு குறையற்ற செல்வத்தோட அவங்க என்னைக்கு சீரு சிறப்புமா இருக்கணும். விஜயராஜ் அவர்களுக்கு ஆஹ் பிறந்த நாள் காணும் நம் யூடியூப் சேனல் மூலியமாக பல மக்களுக்கு ப இன்று அவர்களுக்கு அவர் சார்பாக சென்னையை சேர்ந்த விஜயராஜ் அவர்களுக்கு நாற்பத்தஞ்சாவது பிறந்தநாள் காணும் அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக்கொள்கிறோம். நம் யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னும் பல பல பிறந்தநாள் காணணுன்ட்டு நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக பல மக்களுங்க எல்லாம் இன்னைக்கு விருந்தளித்த பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று அவர்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்த நாள் காணும் சென்னையை சேர்ந்த விஜயராஜ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். பல பிறந்த நாள் காணணும் நாங்கள் எல்லாம் வேண்டிக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இன்னும் நீங்கள் நல்லா இருக்கணும். இன்னும் இந்த ஏழை எளியவர்களுக்கு ஒரு வேளை ஒருத்தருக்கு கொடுத்தாலும் அன்னதானம் தான், நூறு பேருக்கு கொடுத்தாலும் அன்னதானம் தான். அதை விட மிக சிறப்பாக நீங்கள் உங்களோட பிறந்த நாளை வந்து ரொம்ப அழகாக நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க. இவங்க வந்து கண்டிப்பாக உங்களோட பிறந்த நாளை கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் சாப்பிட்ருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்தது இல்லைம்மா? ஆ, எல்லாம் நல்லா இருந்தது. பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க பெரியவங்க, வயிறை வாழ்த்து. நம்ம முதல்ல வந்து உலகத்துல எது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வயிறு தான். வயிற்றுக்கு சாப்பாடு தான் முக்கியம். அந்த சாப்பாடை உங்கள் பிறந்த நாளுக்கா உங்களோட பிறந்த நாளில் பல பேர் வந்து இந்த சாப்பாடை வந்து அழகாக இந்த விருந்தை கொடுத்துருக்குறீங்க. ரொம்ப மனமார்ந்த நன்றி. நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கணும். நீங்கள் எங்களோட யூடியூப் சார்பாக ப ஏழை எளியோர்கள் மக்களின் ஆதரவற்ற மக்களின் சார்பாக நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja அம்மா. நன்றி, வணக்கம். வணக்கம்ப்பா. எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க. நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. நான் போயிட்டு வரட்டுங்களா? பார்த்து போயிட்டு வாங்கம்மா. பார்த்து போயிட்டு வாங்க. பாய்மா. Bye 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 bye. Thank you தேங்க்யூப்பா. பார்த்துப்பா. Thank you தேங்க்யூப்பா. பார்த்து பாய். சோத்திரம் சோத்திரம் சோத்திரம்.
பாய்க்கா. அக்கா பாய்க்கா.
பாய். சோத்திரப்பா. எல்லாரும் பாய்ப்பா. எல்லாம் பார்த்துமா, பத்திரமா.
நன்றி அம்மா.
நன்றி நன்றி நன்றி. பார்த்துப்பா. எல்லாரும் பாய். வரப்பா எல்லாருக்கும்.